Hi guys, welcome to Muppadai Training Academy. So வந்து பார்த்தீங்கன்னா T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு எழுதுறதுக்கு இறுதி கட்டத்தில் நம்ம நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த லாஸ்ட் மினிட்ல உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி வந்து எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த தேர்வுல வந்து பார்த்தீங்கன்னா கடைசியா நான் கடவுள் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேட்சை ரிலீஸ் பண்ணோம். ஸோ இது மீண்டும் நான் கடவுள் தான், ஓகேங்களா? ஸோ வீட்டிலிருந்து படிக்கக்கூடிய மாணவர்களாகட்டும் அல்லது நாங்கள் டெஸ்ட் பேட்ச் மாதிரி வந்து இன்ஸ்டியூட் வர முடியாது, நாங்கள் எழுதி பார்க்குறவங்க அவங்களுக்கு எங்க தரப்புல இருந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன டெஸ்ட் பேட்ச் சீரியஸ் தான் இது. ஸோ இது வந்து நீங்க ஹாட் ஹார்ட் காப்பியாவும் வாங்கி எழுதி பார்த்துக்கலாம், சாஃப்ட் காப்பியாவும் வாங்கி எழுதி பார்த்துக்கலாம். ஸோ என்ன டீடைல்ஸ்ன்றதை நான் வீடியோவில் வந்து ஃபுல்லாக பாருங்க, நான் கண்டிப்பாக ஷேர் பண்றேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் இந்த டெஸ்ட் பேட்ச்ல எப்படி நீங்க ஜாயின் பண்ணலாம், எப்படி நீங்க அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வாங்கி ப பயனடையலாம் அப்படின்றது வந்து ஃபுல்லாக தெரியும். ஸோ முதல்ல இந்த நான் கடவுள் டெஸ்ட் பேட்சை பத்தி சொல்லிடுறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்காக பிரத்யேகமா தயாரிக்கப்பட்ட இந்த நான் கடவுள் டெஸ்ட் பேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் மொத்தமா இருபது டெஸ்ட் இருக்கு. அந்த இருபது டெஸ்ட்டுக்கு ரிவிஷன் டெஸ்ட் மொத்தம் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு. ஏன்னா அறிவியல், சமூக அறிவியல், psychology, Tamil, English and then வந்து எல்லாமே சேர்த்து உனக்கு ஒரு அஞ்சு ரிவிஷன் டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கோம். தமிழ் தகுதி தேர்வு, ஏன்னா எல்லாருமே தகுதி தேர்வு வந்து மைண்ட் பண்ணிக்கிறதே இல்லை, அது ஒரு அஞ்சு டெஸ்ட் கொடுத்துருக்கோம். ஃபுல் டெஸ்ட், அதாவது வந்து நீ சார்பாய்வாளருக்கு எழுதக்கூடிய அந்த பேட்டர்ன்லேயே ஒரு ஃபுல் டெஸ்ட் வந்து எத்தனை இருக்குன்னு பாத்தீங்கன்னா பத்து. இதுலயே உனக்கு current affairs month wise cover ஆயிட்டு இருக்கும், புரியுதுங்களா? எல்லா மந்த் வைஸ், அதாவது ஆகஸ்ட்ல இருந்து உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்லயும் ஒரு ஒரு மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் கரெக்டா கனெக்ட் ஆயிருக்கும். அந்த ஒரு மந்த்ல அதுல என்னெல்லாம் கவர் பண்ண முடியுமோ எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? சோ இதனுடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த ஒரு கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ஹார்ட் காப்பியா வீட்டுக்கே வர வச்சு நீங்க எழுதி பாத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா நானூறு ரூபாய். நீங்க சாஃப்ட் காப்பி எனக்கு பிடிஎஃப் மட்டும் போதும் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் அந்த டெஸ்ட் பேட்ச்ல. ஸோ இத்தனை இருபது டெஸ்ட் வந்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் ஆகி உங்களுக்கு வரும் four hundred rupees. So soft காப்பியா வேணும்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து நீங்க பிடிஎஃப் வாங்கி பாத்துக்கலாம். ஸோ அதுலயும் என்ன டீடைல்னு சொல்றேன், பதினஞ்சு கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ஹார்ட் காப்பியா ஒரே ஷாட்ல ஓஎம்ஆரோட வந்து சேர்ந்துரும். அஞ்சு கொஸ்டின் பேப்பர் மட்டும் உங்களுக்கு பிடிஎஃப் வரும். ஏன்னா சிக்ஸ்த் அஞ்சு ஃபுல் டெஸ்ட் ஆறுல இருந்து பத்து வரையும் மட்டும் உங்களுக்கு எக்ஸாம் கிட்ட வரும்போது உங்களுக்கு பிடிஎஃப் வந்துரும். ஸோ டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெட்யூல் வந்து தான் கீழே நாங்க கொடுத்துருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன டேட்ல இருந்து ஆரம்பிக்குதுன்னா ஜூன் லெவன்ல இருந்து ஆரம்பிக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் தான் பிளான் பண்ணிருக்கோம். Tamil and English, social science, psychology, science, maths. So இது எல்லாமே உங்களுக்கு தனித்தனியா பிரிச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்க வந்து பார்க்கும் போதே ஒரு ரிவிஷன் டெஸ்ட் ஒரு ஃபுல்லா ஒரு ஓவரால் சிலபஸை கவர் பண்ண மாதிரி இருக்கும். அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன்த்ல இருந்து ஜூன் சிக்ஸ்டீன்த்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபுல் டெஸ்ட்டும் இருக்கும். கூடவே நாங்க தமிழ் தகுதி தேர்வை அட்டாச் பண்ணிட்டு இருப்போம். நீங்க வந்து அது பண்ண என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா அட்டன் பண்ணி பாத்துக்கலாம் வீட்டுல இருந்தே, சரிங்களா? சோ இந்த கொஸ்டின் பேப்பர் ஹார்ட் காப்பியாவும் வரும்னு சொல்லியிருக்கேன், சாஃப்ட் காப்பியாவும் வரும்னு சொல்லியிருக்கேன். சோ எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ற டீடைல்ஸ் நான் ஷேர் பண்ணிடுறேன்.
டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து உங்களுக்கு நாங்க லிங்க் வச்சிருப்போம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்க பாக்ஸ்ல இருக்கக்கூடிய லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா டைரக்டா எங்களுடைய வெப்சைட்ல இருக்கக்கூடிய இந்த பேஜுக்கு தான் போவீங்க. சோ இங்க நாங்க நான் கடவுள் டெஸ்ட் பேட்ச்க்கான டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துருப்போம். சோ இந்த டீடைல்ஸ் நீங்க பார்க்கும்போது ஃபர்ஸ்டே உங்களுக்கு கேட்டுரும், நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண போறீங்களா ஆஃப்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண போறீங்களா, டீடைல தெளிவா கொடுங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் எங்க அமௌண்ட் உங்களுக்கு வரும். சோ ஆன்லைன் பர்ச்சேஸ்னா ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்க கட்டினா போதும். ஏன்னா உங்களுக்கு சாஃப்ட் காப்பி, உங்களுக்கு ஒரு லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் வந்துடும். நீங்க டவுன்லோட் பண்ணி கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃப் வந்துடும், அதை பாத்துக்கலாம். சோ ஆஃப்லைனா இருந்தா வீடு தேடி உங்களுக்கு ஒரு பதினஞ்சு செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் அனுப்பிடுவோம் வித் ஓஎம்ஆரோட. நீங்க அஞ்சு செட் மட்டும் தான் பிடிஎஃப் உங்களுக்கு கிடைக்கும். சோ இதெல்லாம் நீங்க வந்து நீங்க பார்த்து வச்சுக்க வேண்டியதான். அது பேசிக்கான டீடைல்ஸ் தான் கேட்டிருப்பாங்க. அது சொன்னல, ஆஃப்லைனா இருந்தா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துடும், ஆன்லைனா இருந்தா எங்க ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துடும். நீங்க அதை பே பண்ற மாதிரி தான் இருக்கும். சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கான டீடைல்ஸ். நம்ம ஆல்ரெடி ஒரு டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணும்போது என்ன டீடைல்ஸ் எல்லாம் கொடுப்போமோ அதை தான் இங்க கேட்டிருப்பாங்க. சோ இதை கொடுத்து நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்ஸ் வீடு தேடி வந்துவிடும். ஓகேங்களா? சோ நீங்க ஆர்டர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ரிவ்யூ பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ இதுல எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு எங்களுடைய நம்பர் வந்து நீங்க கால் பண்ணி கேட்கலாம். சோ எங்களுடைய நம்பர் என்னன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். சோ நீங்க எங்களுடைய நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். So seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட் இந்த நம்பருக்கு நீங்க வேலூர் நம்பருக்கு கால் பண்ணி டெஸ்ட் பேட்ச் பத்தின எந்த டவுட் டவுட்டா இருந்தாலும் கேட்கலாம். இல்லையா திருச்சி நம்பரா இருந்தா eight triple one zero seven zero seven zero six அல்லது செவன் ஜீரோ எயிட் என்ற நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி டெஸ்ட் பேட்ச் பத்தின டீடைல்ஸ் கேட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு வீடு தேடியே கொரியர் வந்துடும். நீங்க வந்து இந்த அஞ்சு நாள், அதாவது இன்னைக்கு திங்கட்கிழமை, ஸோ இன்னைக்கு ஜூன் இருபத்தி சாரி மே இருபத்தி ஆறு, இந்த மே இருபத்தி ஆறுல இருந்து மே முப்பத்து வரையும் தான் இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான ஓப்பனிங் இருக்கு. ஓகேங்களா? சோ மே இருபத்தி ஆறுல இருந்து மே முப்பது வரையும் தான் இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான ஓப்பனிங் இருக்கு. சோ இந்த அஞ்சு நாள்ல ஜாயின் பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த hundred rupees plus four hundred rupees கட்டி நீங்க ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். சோ இந்த ஆஃபர் இந்த ஃபைவ் டேஸ் மட்டும் தான் நீங்க பயன்படுத்திக்கிட்டு கரெக்டா ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இந்த டெஸ்ட் பேட்ச்ல இணைந்து இந்த வரக்கூடிய காவலர் தேர்வை என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா கிளியர் பண்ணலாம் எளிமையா. சோ கிளியர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.